நீங்கள் ட்ரெண்ட் ஆகிறக்கு என்ன செய்யணும்? ரொம்ப பிரபலமானவங்க கூட போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுனாலையும் அவங்க கூட ஒரு வீடியோ பேசுனாலையும் நம்ம ட்ரெண்ட் ஆக முடியுமா? ஆக முடியாது. ட்ரெண்ட் ஆக்கிறவங்களுக்கே எந்த நேரத்தில் ட்ரெண்ட் ஆகும்னு தெரியாது. திடீர்னு மக்கள் நல்லா ஷேர் பண்ணிடுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, திடீர்னு பண்ண மாட்டாங்க. ட்ரெண்டாக இருக்கிறவங்களே பல வீடியோ போட்டிருப்பாங்க, பல கருத்துக்கள் போட்டிருப்பாங்க, பல காமெடி வீடியோ போட்டிருப்பாங்க, சில அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கே அந்த ட்ரெண்டு கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது நம்ம போய் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறனாலையும் பேசுறதுனாலையும் நம்ம ட்ரெண்ட் ஆகுமா? நிறைய பேர் எண்ணம் நல்லா பார்க்கட்டும், எல்லாரும் பார்க்கட்டும். உங்களோட ஐடியில் குறைஞ்ச அளவு 500 வீடியோ போட்டுக்கணும். ஓன் வீடியோ உரைக்க பேசியிருக்கோன்னு, காமெடியாக இருக்கலாம், என்ன வேணால் பேசியிருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் ஓரளவுக்கு பார்ப்பாங்க, அவ்வளோதான்.